அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனி தசஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சயதே. அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தி யோக சுபதி. இந்த பதிவில் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் குருவினுடைய மாற்றம், இந்த குரு பகவானுடைய நட்சத்திர மாற்றம் எப்பயுமே நான் நிறைய தடவை நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். குரு பகவானுடைய நிலை எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் அவர்களுக்கு பெரிய மாற்றத்தையோ இல்லை பெரிய வீழ்ச்சியோ கொடுப்பார். குரு கொள்ளான், ஆனால் அந்த அளவுக்கு உண்டான மண்டையை பிச்சுக்கிற அளவுக்கு பிரச்சனை கொடுத்துருவார். குரு நல்ல நிலையில் இருந்துட்டார் அப்படின்னா ஷார்ட் டைமில் செட்டில்டு, ஷார்ட் டைமில் பணம், ஷார்ட் டைமில் பதவி, கல்யாணம், திருமணம், குழந்தை எல்லாம் டக்கு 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 டக்குன்னு அமைஞ்சு கொடுத்துரும். அதே குரு சரியில்லாத நிலையில் இருந்தார் அப்படின்னா மறைவு ஸ்தானத்துலையோ இல்லை மாராதிபதியோ இல்லை நல்லா இருந்தும் வந்து கெட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மண்டையை பிச்சுக்கிற அளவுக்கு வந்து பிரச்சனை கொடுத்துருவார். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சனி கூட ஓரளவுக்கு சொல்லலாம். ஆனால் குரு அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்லவரும் இல்லாமல் கெட்டவரும் இல்லாமல் ஒரு சென்டரில் இருக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாடா படுத்தி எடுத்து விடுவார். நீங்கள் குருதசை நடக்கிறவங்களாம் போய் கேட்டு பாருங்க தெரியும். குருதசை நடக்குதே சூப்பராக ஆஹா ஓஹோ அப்படின்லாம் கேட்டு பாருங்க, அவங்களுக்கு தான் பெரிய பண நெருக்கடி இருக்கும். ஏதாவது குரு வந்து அவங்களுக்கு புத்தியிலையோ இல்லை தசாபுக்திலையோ கம்பைண்ட் ஆச்சு அப்படின்னா போட்ட பணத்தை எடுக்க முடியாமல், அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா பணத்தை போட்டுட்டு கமிட்மெண்ட் கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ண முடியாமல் பெரிய சிக்கலில் புடுங்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கும். அது எந்த தசை நடந்தாலும் அந்த தசையில் குரு லிங்க் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த குருவானவர் இவருக்கு நல்ல நிலையில் இருந்துச்சு அப்படின்னா நல்ல மாற்றத்தை கொடுத்துருவார், மரியாதையை காப்பாற்றி கொடுத்துருவார், எல்லாம் வச்சு செஞ்சு பிச்சு எடுத்துருவார். அந்த மாதிரி நிலையில் போயிட்டு இருக்கும். அப்போ ஜோதிட சாஸ்திரத்தில் குரு பகவான் வந்து மிக முக்கியமான கிரகம், சுபத்துவம் கொண்ட கிரகம், சுபத்தை வைத்துத்தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே நிர்ணயிக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு தாற்பயத்தில் இந்த குரு பகவானுடைய நிலை அப்படின்னு பார்க்கும் பொழுது வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த நிலை மாறும். அனைத்து ராசிகளையுமே கடந்து செல்வதற்கு வந்து பார்த்திங்கன்னா 12 வருஷம். அப்போது எனவே ஒரு ஒரு ராசியிலே வந்து பார்த்திங்கன்னா குருவினுடைய பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்குது. அப்போ ஒரு ராசியை முடிச்சுட்டு இன்னொரு ராசிக்கு வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 12 எல்லாத்தையும் சுற்றிட்டு வர்றதுக்கு 12 வருஷம் ஆகிடுது. இதில் ஒரு வருஷம், அதில் ஒரு வருஷம், அதில் ஒரு வருஷம், அதில் ஒரு வருஷம், அப்படி இப்படி கண்டினியூஸாக போயிட்டு வர்றதுக்கு 12 வருஷம் ஆகிடுது. அப்போ ராசி மாற்றுவதை தவிர தெய்வங்களுடைய அமைப்பை வந்து பிரதிபலிப்பவரே குரு தான். அதனால தான் வந்து தெய்வத்தை தேடி போகாதீங்க அப்படின்னு சொல்கிற காரணம் அதுக்கு தான். ஏன்னா தெய்வ மார்க்கத்தை அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக குருமார்க்கம் உங்களுக்கு வேணும். குருமார்கனுடைய அருள் இருந்தால் தான் தெய்வ மார்க்கத்தையே நிறைய பேர் அந்த தெய்வ மார்க்கத்தை பிடிக்க முடியுது, நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போது நட்சத்திரத்தையும் வந்து பார்த்திங்கன்னா மாற்றக்கொள்ளக்கூடிய அமைப்பும் அந்த குரு பகவான் பண்ணுவார். அப்போ வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் போன ஆகஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 20ஆம் தேதி அந்த 24 2024 வியாழன் அன்று மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இடம்பெயர்ந்து நவம்பர் 2025 வரை இந்த நட்சத்திரத்தில் வந்து சஞ்சாரம் செய்வார். அதான் அடுத்த வருஷம். அப்போ வியாழனுடைய நட்சத்திர மாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் அந்த கண்டிப்பாக வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு வந்து குரு பகவான் சிறப்பானவர் அல்ல. அது ஒரு வகையில் உண்டு. ஏன்னா அங்கே சந்திரன் அதில் நட்சத்திரம், சந்திரன் வந்து குருவினுடைய சாபத்தை பெற்றிருக்கிறான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நன்மையாக ஒரு பக்கம் தீமையாக அப்படிங்கிறது இந்த பதிவிலையும் சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அனைத்து ராசிகளுக்காகவும் இந்த மாற்றங்கள் நிகழுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக குருவினுடைய பார்வையின் பலனத்தை பொறுத்து கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அதில் மிருகசீரிஷ நட்சத்திரம் வந்து பார்க்கும்பொழுது எதிலிருந்து ஆரம்பிக்குது? ரிஷபத்திலிருந்து ஆரம்பிக்குது. அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இந்த குரு பகவானுடைய நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த ரிஷபராசினுடைய லக்ன ராசியில் சந்திக்கும் பொழுது இந்த ரிஷபராசிக்காரருடைய வாழ்க்கையில் மனிதனுடைய மிகப்பெரிய ஒரு ஃபினான்ஷியல் குரோத்தை வந்து கொஞ்சம் நல்லா ஹப் பண்ணி கொடுப்பார் நல்லா. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா நீண்ட காலமாக முடிக்கப்படாத ஒரு விஷயங்கள்லாம் முடித்து கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாளாக வந்து ரொம்ப முடங்கி போட்டிருந்த விஷயங்களெல்லாம் வந்து கொஞ்சம் அன்பிளாக் பண்ணி கொடுப்பார். சீக்கிரம் சுப விஷயங்கள் எல்லாம் நடத்தி கொடுப்பார். அதே சமயம் வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டுக்கு ஃபாரின் ஒர்க்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு யாராவது போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போகலாம். தங்கள் பணி செய்யக்கூடிய இடத்துல சில நல்ல செய்திகளை கண்டிப்பாக பெற முடியும். ரிஷபராசிக்காரர்கள் உடல்நிலை வந்து இதுக்கு மேலே சிறப்பாக இருக்க போகுது. நீண்ட நாட்களாக நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் இப்போல்லாம் விடுதலை கிடைக்க போகுது. அடுத்தது கன்னி ராசிக்காரர்களுக்கு எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் குரு பகவானுடைய நிலை மாறும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த கன்னிக்கு குரு வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தினுடைய தொடக்கம் வந்து நல்ல மாற்றத்தை கொடுப்பார். இதுக்கு மேலே நான் ஏற்கனவே சொன்னது தான், கன்னிராசிக்காரர்கள் வந்து ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹோல்டில் இருந்து சில விஷயங்கள் அப்படியே மெல்ல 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 ரிலீஸ் ஆகி வந்துக்கிட்டு இருக்குது. உங்கள்கிட்ட திட்டங்கள் சரியாக இருந்துச்சு அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், கிரக இணைவெளியே நான் நிறைய விஷயங்களை நான் பேசியிருந்தேன். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுப்பார். இதுக்கு மேலே மெல்ல மாற்றம் ஆரம்பிக்கும் போது ஏற்கனவே சொல்லியிருந்தேன். தொழிலில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய காலம், பாதை அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதுக்கு மேலே கன்னிராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டம். வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கன்னிராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வுடன் சம்பள உயர்வும் கண்டிப்பாக சேர்த்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதுசாக வந்து ஒரு ஃபினான்ஷியலை வந்து, அதாவது ஒரு பிஸ்னஸை உருவாக்கி, ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸை உருவாக்கி நீங்கள் வந்து அது பெரிய ஒரு யோகத்தை அடைவதற்கான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு பார்க்கலாம். ஷேர் மார்க்கெட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக கொஞ்சம் நிதானமாக யோசித்து பண்ணுங்கள். ஆனால் சான்சஸ் உங்களை தேடி வரும். தெரிந்தால் பண்ணுங்கள், தயவுசெய்து இல்லைனா பண்ணாதீங்க. யாரோ சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்பி ஷேர் மார்க்கெட்லாம் போட வேண்டாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய டிசிப்ளின், உங்களுடைய நடத்தையின் மூலயமாகத்தான் சமூகத்தில் ஒரு நல்ல அடையாளத்தை கண்டிப்பாக உருவாக்க முடியும். ஏன்னா குரு அப்படிங்க இருக்கும்போது என்ன, நான் ஏற்கனவே சொன்னது தான், குருவானவர் கிளன்சிங்னு பேர். அதாவது என்ன, கர்மாவை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு, வழி நடத்தக்கூடியவர், வழிகாட்டக்கூடியவர். நீங்கள் டிசிப்ளினாக சுத்தபத்தமாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குரு என்ன தான் கொடுத்தாலும் கண்டிப்பாக பெரிய பிக்கலில் கொண்டு போய் வச்சுருவார். ஸோ ஒழுக்கத்தோடு நடக்க வேண்டிய ராசிக்காரர்கள் கன்னிராசிக்காரர்கள். குடும்பத்துக்கு மாறாக, கணவனுக்கு மாறாக, கணவனுக்கு மாறாக தெரியாமல் ஏதாவது வந்து இல்லீகல் ரிலேஷன்ஷிப் ஏதாவது வச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலத்தில் வெளியே கொண்டு வந்து பிச்சு உதறி எடுத்து விடுவார். ஜாக்கிரதையாக இருங்க கன்னிராசிக்காரர்கள். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய நிலை இந்த கடகராசினுடைய 17வது வீட்டில் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பானது இது வருமானம் தரக்கூடிய வீடு அப்படிங்கிறதுனாலையும் பூர்வீக ராசிகள் இந்த காலகட்டத்தில் வருமானத்தில் அபரிவிதமான உயர்வை கண்டிப்பாக பார்ப்பாங்க. நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகள் எல்லாம் முடிய போகுது. வாழ்க்கையில் பல்வேறு பகுதியில் இதுக்கு மேலே ரொம்ப நாளாக தொய்வில் இருந்து பல கஷ்டங்களை சந்தித்து பல தடைகளை தாண்டி வந்த கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இதுக்கு மேலே ஒரு நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு 10ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மேஷம் வரும், 11ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரிஷபம் வரும், 12ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிதுனம் வரும். அப்படி பார்க்கும்பொழுது உங்களுக்கு 16ஆம் இடத்துல குரு பகவானுடைய நிலை இருக்கும் பொழுது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ரிஷபத்தினுடைய வீடாக இருந்தாலும் அது வந்து குரு ரிஷபத்துக்கு நல்லது பண்ணலனாலும் கூட இந்த வக்கரத்தால் ஏற்படக்கூடிய மாற்றமும் இந்த குரு பகவானுடைய நட்சத்திர மாற்றம் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு ரூட்டை போட்டு கொடுக்குறாருங்க. நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தி ஆல்ரெடி ஒரு ரூட்டை போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா இப்போ அந்த ரூட்டில் நீங்கள் போகும்போது உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் அள்ளி கொடுப்பார், பிஸ்னஸ் ஏற்படுத்தி கொடுப்பார். இப்போ போய் நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த குரு வரும்பொழுது வெயிட் பண்ணணும். ஆனால் அதனால தான் சொல்கிறது, தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ரூட் ஆரம்பித்து மெல்லமாக போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த கிரகண காலகட்டங்கள் கால்நிலை மாறும்பொழுது டக்குன்னு ஒரு லிஃப்ட் பண்ணி தூக்கி விட்டுரும். நீங்கள் எல்லா தொழிலதிபர்களும் கேட்டு பாருங்க, தொழில் ஆரம்பித்து 20 வருஷம் 10 வருஷம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. திடீர்னு ஒரு சர்டைன் பீரியட் வந்து ஒரு ஒரு ஆர்டர் வந்து தூக்கும், அதுலேருந்து பெரிய கிராஃப் அப்படியே போயிட்டே இருக்கும். அது மாதிரி அதுக்கு அடுத்தது கடகராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணியிடத்துலையும் சரி சாதகமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்க போகுது. வேலையில் திருப்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டம், பணிகளுக்கு உண்டான பாராட்டுகள் பெறக்கூடிய காலகட்டம், இவர்கள் வேலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இலக்குகளை அடைவதற்குண்டான ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக உண்டு. இந்த ஒரு விஷன் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சரி இந்த கடகலக்கணக்காரர்களுக்கு கண்டிப்பாக நல்ல மாற்றம் கண்டிப்பாக உண்டு. ஆக ரிஷபம், அதுக்கப்புறம் கன்னி, அதுக்கப்புறம் கடகம், இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் இந்த மிருகசீரிஷத்தில் பயிற்சி ஆகக்கூடிய குரு பகவான் அடுத்த ஆண்டு நவம்பர் 25ஆம் தேதி வரை குரு சிறப்பான பலன்களை தரப்போகிறார். கொஞ்சம் காத்திருங்க. உங்களுடைய திட்டங்களும் உங்களுடைய பாதைகளும் தெளிவாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக குரு ஹெல்ப் பண்ணுவார். உங்களுடைய ஜாதகத்தில் திரும்ப திரும்ப சொல்கிறேன், மைண்டில் ஏற்றிக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் குரு பகவானுடைய நிலை நல்லா இருந்துச்சு அப்படின்னா கேட்காமலே கொண்டாந்து கொடுத்துருவார்.
சப்போஸ் குரு அவயோகியாக இருந்து குரு உங்களுக்கு பாதகாதிபதியாக இருந்தோ இல்லை குரு உங்களுக்கு வந்து அசுபராக இருந்தோ இல்லை மாரகாதிபதியோ இருந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு தடவை கொடுத்து செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் ஏதோ ஒரு குருனா காசு, பொன், பொருள், நகை, இன்வெஸ்ட்மெண்ட் ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் கொண்டு போய் காசு போட்டிங்க அப்படின்னா அப்போ குரு இயற்கையாகவே உங்களுக்கு அசுபராவோ மாரகாதிபதியோ இல்லை உங்களுக்கு வந்து தடுக்கக்கூடிய நிலையில் இருந்தார் அப்படின்னா நீங்கள் கொண்டு போய் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும். அதை மாட்டிக்கிட்டு அப்புறம் அதை சமாளிக்கிறதுக்கு இன்னொரு காசு, இன்னொரு கடன், இப்படியே பெரிய பெரிய உங்களுக்கு பெரிய லாக்கில் கொண்டு போய் வச்சிரும். உங்களுக்கே தெரியாது. அதனால தான் 6ல் குரு இருந்தால் வளர்த்து கொண்டு போயிடுவார். அதனால் குரு எந்த வீட்டில் இருக்காது அதை வளர்த்துறது தான் அவருடைய வேலை. அப்போ வளர்த்துவதும் வழிகாட்டுவதும் வழிநடத்துவதும் கர்மத்தை சுத்தப்படுத்துவதும் குருவினுடைய வேலையாக இருக்கும் பொழுது, முதல் வேலையாக இருக்கும் பொழுது முதல்ல உங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவான் நிலை எப்படி இருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் முதலீடு, பொருளாதாரம், சூழ்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள், சரிப்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை சரிவைக்க வேண்டிய வரும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறத நான் இப்போ இதில் தெளிவாக சொல்கிறேன். ஸோ அடுத்தடுத்த பதிவில் வேற ஒரு இணைவை பற்றி பேசலாம். சீக்கிரமே இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் கண்டிப்பாக உங்களை நோக்கி வர இருக்கு. காத்திருங்கள். நற்பவி நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.